இல்லைண்ணா என்னன்னா நான் சொன்னலண்ணா அந்த ஜி எம் சுந்தர் சார் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காருன்னு சொன்னலண்ணா ஸோ அவருக்கு வந்து ஒரு ஸ்பானிஷ் கணக்க் இருக்கும்ண்ணா என்ன அப்படின்னா ஒரு ஒரு சின்ன ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்கும் அவருக்கு அவரோட சின்ன வயசுல ஒரு சின்ன பிளாஷ்பேக் இருக்கும் அந்த ஃபிளாஷ்பேக்ல வந்து ஒரு ஸ்பெயின்ல இருந்து ஒரு ஒரு பொண்ணு மேல வந்து ஒரு லவ் சின்னதாக ஒரு லவ் இருக்கும் ஸோ அந்த லவ் வந்து இவர் ஒன் சைட் லவ்வா இருக்கும் ஸோ இவர் லாங்குவேஜ் புரியாதனால இவருக்கு அவங்க என்ன கன்மே பண்ணாங்க என்ன இதுன்றதே வந்து அந்த பொண்ணு சொன்ன மேட்ரு வரைக்கும் தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது வரைக்கும் ஒன்சைல தான் வந்திருக்கும் அவங்களோட ஞாபகார்த்தமா அவங்க அவங்க விட்டு போனது வந்து சின்ன வயசுல இருந்து அவங்க ஸ்பானிஷ் சாங்ஸ் ஸ்பானிஷ்ல என்னென்ன இருக்கோ அதை வந்து அவங்க ஞாபகர்த்தமா அவங்க வந்து அந்த அவர் வந்து இது பண்ண ஆரம்பிச்சாரு ஸோ அந்த நடக்கிறதுனால சரி அவருக்கு அந்த

அவரோட ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு ஜெயினி மாதிரி நாங்கள் காட்டுவோம் அப்போ வந்து நம்ம கிறிஸ்டியானிட்டிஸில் வந்து நம்ம அந்த சர்ச்சஸ் எல்லாம் சர்ச் அதெல்லாம் நம்ம வந்து இது பண்ணுறதுக்கோசரம் நிறைய வந்து இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் வந்து எல்லாம் அந்த இதுக்கெல்லாம் வருவாங்க இல்லைனா ஸோ அந்த மாதிரி வந்த ஒரு பொண்ணு வேற ஒன்றும் இல்லைனா அவங்களாம் போடுறது முன்னாடி அவங்க கிளம்பிட்டாங்க சரி அது ஓகே அது மாதிரி ஹீரோயின பத்தி சொல்றப்ப நெக்ஸ்ட் டோர் நீங்க எங்க நெக்ஸ்ட் டோர்லாம் இந்த அளவுக்கு கலர்ஃபுல்லா ஒரு ஒரு பொண்ணு இருக்காது உங்க வீட்டு பக்கம் பெங்களூர் பக்கம்னால ஒரு உலக கலரா பொண்ணு இருக்காங்களோ இல்ல இங்க வந்து இங்க இப்படி கொஞ்சம் ஃபங்க்ஷன் மேல கொஞ்சம் இப்படி வந்திருக்காங்க பட் ஆனா அங்க வந்து நம்ம படத்துல வந்து மேக்கப்ஸ் வந்து ரொம்ப யூஸ் பண்ணாம அவங்க பார்க்க வந்து கொஞ்சம் நம்ம இதுல பார்க்கும்போது கொஞ்சம் படத்துல வந்து ரொம்ப சட்டில்டா தான் இருக்கும்னா படத்துல பார்க்கும்போது உங்களுக்கு கனெக்ட் கண்டிப்பா நான் சொன்னது வந்து கனெக்ட் ஆகும்

இல்ல அதான் நான் சொன்ன வரேன் நான் வந்து நான் ஒரு ஃபியூச்சர் பண்ணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்ட டைம் அந்த நான் வந்து ஒரு பைலட்டா பண்ணும் லைக் நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் இருந்தேன் டுவெண்ட்டி வச்சு பண்ணிட்டு இருந்தேன் நம்ம வந்து ஒரு ஆறு வருஷம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணாலும் நம்ம வந்து ஒரு கிரியேட்டர் ஆகணும் டைரக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த ஷார்ட் பிலிம்ல வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து நம்மள வந்து நம்ம டெவலப் பண்ணணும் அப்படின்னு பாக்கும்போது அப்போ ஒரு பைலட் ஃபிலிம் பண்ணலாம் ஃபெஸ்டிவல்ஸ் ஒரு பண்ணலாம் அப்பதான் வந்து நான் வந்து அப்போ ஒரு எனக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க என்னதான் வந்து பண்ணாலும் அது ஒரு ஷார்ட் ஒரு யூடியூப்ல லெவலில் அந்த மாதிரியே இருக்குமே ஒரு ரிலோட் ஆக்டர்ஸ் வந்து நம்ம யாராச்சும் நம்ம அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ற டைம்ல தான் எனக்கு வந்து ரொம்ப வருஷம் வந்து நான் அவர் படங்களும் அந்த டைம்ல வந்தது இல்லை நான் அவரு நடிக்கிறாரா என்ன ஏதுன்னு கூட அந்த டைம்ல எல்லாம் எனக்கு தெரியல ரொம்ப நாளா வந்து அவர் ஸ்கிரீன்ல நான் பார்க்காம இருந்தேன் அப்பதான் வந்து நாங்க டீமா நாங்க வந்து அந்த பைலட் ஃபிலிம் நம்ம இது பண்ணும்போது இந்த கதைக்கு இவர் நல்லா இருப்பாரு அப்படின்ற மாதிரி இருந்தாலும் ஒரு ஆக்டர் ஆச்சு சரி சினிமாலெல்லாம் ஹீரோவா பண்ணிருக்காரு பைலட் பைலட்லாம் பண்ணுவாரா அப்படின்ற டவுட் இருந்தது இருந்தாலும் வந்து சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அப்படி ஸ்டார்ட் பண்ணது அந்த பைலட் ஃபிலிம் வந்து நான் இன்னைக்கு இந்த ஸ்டேஜ வந்து நான் உங்க எல்லாருக்கும் ஷேர் பண்றதுக்கு வந்து முக்கியமான ரீசனே நான் சினிமால இருக்கிறதுக்கு அவர் என்ன இல்லைன்னா வந்து நான் என் கெரியர் வந்து எப்படி ஆயிருக்கும்னு தெரியாது ஆஃப்டர் கோவிட் என்ன பண்ணிருப்பேன் அப்படின்றது தெரியாது அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணதுனாலதான் இப்போ நான் கம்ப்ளீட் பண்ணி இந்த ஸ்டேஜ் வந்து ஆபரன் பட் அந்த ஒரு ரெண்டு வருஷம் வந்து நான் அவரு கூட தான் நான் இருந்தேன் சென்னை வந்து அப்ப எனக்கு புதுசு வந்தேன்னா வேற எங்கேயும் போக மாட்டேன் அவங்க வீட்டுக்கு தான் போவேன் அவர் கூட தான் இங்க நான் காலையில கிளம்பி வந்தேன்னா ஒரு நாள் நைட்டு திரும்பி வரைக்கும் எல்லாத்தையும் பேசி முடிச்சு மறுபடியும் நான் ஊருக்கு போறேன் அப்படின்னா அவர் மட்டும்தான் எனக்கு சென்னையில் தெரியும் ஸோ வேற யாருமே தெரியாது அதனால அந்த ஒரு அன்இன்ஃபெக்ஷன் லவ் அது ஸோ எங்க ரெண்டு பேருக்கும் நான் எப்பவுமே அண்ணா அண்ணா தான் நான் முதல் நாள்ல இருந்து அண்ணான் தான் கூட்டாரு இன்ன வரைக்கும் எனக்கு லைக் எனக்கு ரெண்டு அண்ணா மூணு அண்ணா இருக்காங்க இது இவரு ஒரு எனக்கு என் ஃபேமிலியில இருக்கிற அண்ணா மாதிரி தான் ஸோ அதனால என்னோட என்னோட சக்சஸ் வந்து அவரு அவரோட படமாவே அடுத்த படங்கள் என்னென்ன பண்றாரு அது வந்து அவருக்கு முக்கியம் இல்லை எல்லா இன்டர்வியூஸ்ல இருக்கும் நாங்கள் அட்டெண்ட் பண்ண இன்டர்வியூஸ்லாம் இருக்கும் அவர் சொன்ன வார்த்தை வந்து பிரசாந்த் ஜெயிக்கணும் எனக்கு பிரசாந்த் ஜெயிக்கணும் பிரசாந்த் போஸ்திரம் நீங்க படம் பாருங்க அந்த மாதிரி தான் வந்து இப்ப இன்டர்வியூஸ் எல்லாம் கூட எனக்காக மட்டும்தான் அவர் பேசுறாரு ஸோ அதனால கண்டிப்பா என் சக்சஸ்ல வந்து நாளைக்கு நான் இன்னொரு ஸ்டேஜுக்கு நான் போகும்போது அதுக்கு மொதல் காரணம் வந்து மொதல் காரணமும் கடைசி காரணமும் அவர் மட்டும்

எனக்கு இந்த படம் லேவ்ல தாண்டி எனக்கு இந்த படம் ஜெயிக்கணும்னு ரொம்ப ஆசை ப்ரோ ஏன்னா லோகேஷ் மாதிரி தான் சினிமாவே அவனுக்கு தெரியுமே தெரியாது அவனுக்கு தெரிஞ்சது சினிமா பார்த்துருக்கான் மணிரத்னம் சார் பெரிய ஃபேன் அவனா படம் என்னன்னா கனத்தின் முகமென்றால் அவள் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பான் அவன் ஆனாலும் அதான் பார்ப்பான் சந்தோஷமா இருந்தாலும் அதான் பார்ப்பான் ஸோ அப்படி ஒரு ஒரு ஃபாலோவரா வந்து வரும்போது சினிமாவை நம்பி வரும்போது அவனுக்கு நான் கையை கொடுத்துதான் ஆகணும்

ஃபர்ஸ்ட் திங் அவங்க என்ன பார்த்தா அவங்க எதுவும் பயந்துரக்கூடாது கூடாது ஏதோ பயங்கரமாக எடுக்க இருக்குது அப்படின்ட்டு அவங்கள ஃபஸ்ட்டு நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் ஸோ அதுக்கப்புறம் நல்லா நடிச்சாங்க எங்க ஷூட்டிங் நடக்கும்போதே வீரம் அந்த படத்துல இருந்து டைரக்டர் கால் பண்ணி இந்த மாதிரி கேட்டாரு டக்குன்னு போனாங்க எனக்கு தெரியும் பட் இருந்தாலுமே எனக்கு தெரியும்ன்றது அவங்களுக்கு தெரிஞ்சது தான் அவங்களுக்கு பயந்துருவாங்க ஸோ அதனால எதுவுமே தெரியாத மாதிரி

நிறைய கொலைகளுக்கு பின்னாடி நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கொலை பண்றவங்களுக்கு வந்து நிறைய தைரியம் இருந்தது பண்ணும்போது வந்து தைரியம் இருக்காங்க தைரியம் அவங்களுக்கு அந்த அவங்களால வந்து ஒருத்தர் போய் பிளான் பண்ணி கொலை பண்ணணும் அப்படின்னா அவங்க அந்த நார்மல் ஸ்டேட்ல வந்து அந்த தைரியமும் வரது இல்லை அந்த ஸ்டேட்ல வந்து அவங்களால எந்த டிசிஷன்ஸும் வந்து ப்ராப்பரா எடுக்க முடியுதுண்ணா அதனால இந்த மாதிரி வந்து இந்த இந்த ட்ரக்ஸ் இந்த போதை இந்த பேட் டிசிஷன்ஸ்னால வந்து நிறைய பேரோட லைஃப் வந்து மாறி இருக்கு நான் அது மாறி இருக்கு அதனால தான் இது கண்டிப்பா இதுல நம்ம காட்டுமே தவிர அதனால என்ன பாதிப்பு தான் நம்ம அதிகமா நம்ம அதனால ஒருத்தனோட லைஃப் எவ்வளவு அன் எவ்வளவு வந்து நார்மலா இருந்த ஒரு லைஃப் வந்து அன்எக்பெக்டடா வந்து இந்த சமுதாயத்துல வந்து ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு போதும் அதை வந்து நம்ம மெயினா போக்கஸ் பண்ணிருக்கோம் மகிழ்ச்சி உங்களுக்கு ஈரோ இருக்கீங்க சோசியல் மீடியா கேள்வி போட்டோம் இப்போ நீங்க டேரக்ட் ஒரு பண்ண போறீங்க சரிங்களா இப்ப வந்து இந்த உங்களுக்கு வந்து ஹீரோ மீடி பிடிக்குமா டேரக்ட் ஒன்று பிடிக்கும் எனக்கு ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும் இப்ப என்ன பெஸ்ட்டா அனுக்கறீங்க ஆனா நான் ஹீரோ பண்ணும்போது எனக்கு சில ரெஸ்டிக்ஷன்ஸ் இருக்கு ஒரு ஸ்ரிப்ட்னு ஒன்னு வருது அதுக்கு டேரக்டர்னு ஒருத்தவங்க இருக்காங்க அதை தாண்டி என்னால வந்துட்டு அங்க எதுவுமே பண்ண முடியாது அவரை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு தான் நான் அபோவ் பண்ணணும் பட் டைரக்ஷன்ல என்ன நடக்குது அப்படின்னா ரொம்ப கொஞ்ச நான் நிறைய பேர்கிட்ட நான் பழகிட்டு இருக்கேன் நிறைய எங்ஸ்டர்ஸ் கிட்ட பழகிட்டு இருக்கேன் நிறைய இன்ட்ராக்ஷன்ஸ் எனக்கு இருக்கு ஏன்னா அவங்க தான் தேட்டருக்கு வர்றவங்க நிறைய வாட்ச் பண்றவங்க கிட்ட பேசும்போது வந்துட்டு அவங்களுக்கு என்கிட்ட பேசும்போது தெரியுது அவளுக்கு என்னை எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியுது ஸோ நான் டேரெக்ஷனுக்கு வரும்போது மேபி எனக்கு அந்த பவுண்டரிஸ் எதுவுமே இருக்காது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ எனக்கு ஒரு அதுக்கு தான் நான் டெரெக்ஷனுக்கு வரேன்னே தவிர நான் ஒரு டைரக்டர் ஆகும் என்னோட இது கரையே நான் வந்துட்டு ஐ பிலாங்ஸ் டு ஆல் த டீம் தான் நீங்க இந்த தமிழ் சினிமாவே நீங்க எந்த டைரக்டர் கிட்ட கேட்டீங்கன்னாலும் அந்த டீம்ல நான் இருக்கேன் இன்னைக்கு இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமால பெருசா ஒரு ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் மூவியான வந்துட்டு இருக்கிற கோட்டோடைய நான் இருக்கேன் அவங்க கூடிய நான் பல அவங்க நான் பேசியிருக்கேன் எனக்கு எனக்கு எதுவுமே நான் எந்த டீமுக்கு என் என்ன உழைக்க முடியுமோ நான் லைக் தோனி மாதிரி நினைச்சுவாங்க ஒரு தோனி வந்துட்டு எப்படி ஒரு இந்தியன் டீமுக்கு அவர் ஆடும்போது எப்படி ஒரு கேப்டனா அந்த டீமோட ஒரு விளையாடுனாரு எப்படி சிஎஸ்கே வந்ததுக்கு அப்புறம் திருப்பி கேப்டன் அந்த சிஎஸ்கே தூக்கினாரோ ஸோ தட் இஸ் ஹவ் ஐ திங்க் நீங்க வந்து ஒரு படம் பண்ணும்போது நீங்க கேப்டனா இருக்கக்கூடாது இருக்கிறவங்க எல்லாம் கேப்டனா வச்சு நீங்க விளையாடுனீங்கன்னா நல்லா இருக்கும் அவ்வளவு எப்பவுமே விஜய மகிதனை கேட்டா விஜயனா விஜயனும் அது விஜயனா வந்து நீங்க மார்க்ஸ்ல பண்ணிருக்கீங்க இப்போ வந்து அவர் அரசியல் வந்திருக்காரு சரி நேற்று தான் வந்து ஒரு ஆப் ரிலீஸ் சொன்னாரு

ஏன்னா வந்துட்டு அன்னைக்கு நான் பேசும்போது அது நான் விஜயநாத் மட்டும் நான் பேசல அந்த பங்க்ஷன்ல எனக்காக வந்துட்டு போன சீமான் சாருக்காகவும் நான் பேசினேன் அண்ட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் ரொம்ப கிரேட் லீடரா பாக்குற அன்புமணி ராமதாஸ் சாருக்காகவும் நான் பேசினேன் அண்ட் கமல் சாருக்காகவும் நான் பேசினேன் நாளைக்கு உதயநா வந்து நிற்கும்போது அவருக்காகவும் நான் பேசுனேன் எனக்கு என்ன ஒன்னையா ஒண்ணுன்னா எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாலஜிஸ் இருக்கு எல்லாருக்குமே நம்ம நாட்டை நல்லா பார்த்துக்கணும் நல்லா திருத்தணுன்ற ஐடியாலஜி இருக்கு அதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க தான் நான் கேட்கிறேனே தவிர எந்த எந்த கட்சி எந்த ஹீரோ எதுவுமே கிடையாது என் வீடு நல்லா இருக்கணும்னா என் நாடு நல்லா இருக்கணும் அவ்வளவுதான் நான்

பசங்களை பார்த்துருப்பீங்க ட்ரெஸ்ல பையன் சொல்லும்போது கூட பேப்பர்ல பார்த்தேன் இந்த மாதிரி ரெண்டு பேர் போயிட்டாங்கன்னு சொல்லும்போது போது உங்க மனநிலை எப்படி இருந்தது இப்போ அவரே ட்ரக்ஸ் பத்தி எடுக்கிறாரு இதை பத்தி நீங்க அவர்கிட்ட சொன்னீங்களா சொல்லுங்க அவர் கதை சொல்லும்போது எப்படி தோணுச்சு உங்களுக்கு ஏ சார் அவர் கதையை சொல்லும் உங்களுக்கு எப்படி தோணுச்சு இப்ப கதையெல்லாம் எதுவும் கேட்கணும் எதுவுமே வேற அது புரிஞ்சுதான் எந்த அதை அவன் பையன் சொல்ல மாதிரி அவன் செய்யறது அவன் அதாவது ஐடி பிள்ளை இருந்தான் சார் சொன்ன மாதிரி ஒரு லட்ச ரூபா சம்பளம் அப்பை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பதிமூணுல அவங்க ஜாப்ல இருந்தாங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஷார்ட் பிலிம் ஆரம்பிச்சா மதுக்கான விஷயம் இல்லை அவங்க அம்மாவுக்கு வந்து நல்ல ஒரு சம்பளத்தில் இருக்கிறவ நாளைக்கு ஃபியூச்சர் வந்து அவனுக்கு நல்லா இருக்கணும் மேரேஜ் பண்ணணும்னா ஒரு வேலை அதாவது ஒரு ஜாப்ல இருக்கணும் அந்த ஒரு கண்ணோட்டம் அப்படியே வச்சிருக்கேன் லேடிஸ் பொறுத்த வரைக்கும் வேலை வந்தாலும் பொண்ணு கொடுப்பாங்க சினிமாவில வந்து பொண்ணு கொடுப்போம் இப்படி ஓப்பனா பேசக்கூடிய சொந்த காரங்களும் பேசுறாங்க சார் எங்க ரிலேஷனே பாத்தீங்கன்னா சார் உங்க பையன் சினிமாவில் இருக்காருன்னு பொண்ணு கிடைக்காது சார் இப்படி எல்லாம் ஒரு நிறைய அளவு பாத்தீங்கன்னா பொருளாதார விதத்தை விட சார் மனசு நோக்கி நிறைய பேர் என் ரிலேஷன் வந்து பையனுக்கு ஏஜ் ஆகுதுங்க பொண்ணு பார்க்கலாம் பையன் என்ன சார் சினிமா டைரக்டர் இருக்காரு கஷ்டம் சார் ஒரே பீச் பொண்ணு கிடைக்கிற கஷ்டம் என்ன இந்த ஃபீல்டு என்ன அப்படி இது வந்து ஒரு ஃபீல்டு கிடையாது சினிமா ஃபீல்டு கிடையாது நான் உதாரணத்துக்கு பேசணும் சொன்னா நிறைய பேர் சொல்லுவேன் ஒரு அரசியல்வாதி ஒரு சினிமாக்காரங்க ரெண்டு பேருக்கு தான் மவுசு இருக்கு ஒரு பெரிய கோடீஸ்வரர் ரோட்ல இருக்கிறாங்க டிஃபன் கடை நிற்கிறாங்க யாரும் ஒரு சின்ன சினிமாவில் ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு படம் இருக்க கூட நின்னா கூட போய் நிற்குது கூட போய் பார்க்கறதுக்கு போறாங்க அந்த சினிமா உலகத்துக்கு இந்த மவுஸ் இருக்கு அப்படி ஏன் வந்து இது மாதிரி சினிமா உலகத்தை வந்து பொண்ணு கிடைக்கிறதுல அது கிடைக்கிறதுலன்னு சொல்றாங்கிறதுனால எங்க பையன் நீ சைப்பா உனக்கு என்ன மனசுல தோணுதோ நீ செஞ்சு சாதிச்சு காட்டு அப்படின்னு அந்த முழு சுதந்திரத்தை நான் அவனுக்கு கொடுத்துட்டேன் என்ன வேணா அவன் செய்யட்டும் அவங்க அதாவது சமூக ஒருத்தருக்கு பிடித்த வேலை செய்யும்போது அதுல இருந்து எப்படியோ டேலண்ட் இருக்கலாம் ஜாபுக்கு போறதோ பிசினஸ் செய்யறதோ எப்பவுமே யாருன்னா செய்யலாம் ஆனா இந்த மாதிரி இந்த கலை உலகத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சு செய்யணும் போது

தரமான ஒரு மேக்கிங்ன்றது எல்லாரும் ஸ்டெபிக்கலா சொல்ற மாதிரி தாண்டி இப்போ கனெக்ட் ஆச்சுது இப்போ சொன்னா இல்லையா ஆல்ரெடி சேல்ல சொன்ன மாதிரிதான் தமிழ் திரையுலகத்தோட இன்னைக்கு ஜெயிச்சுட்டு இருக்கிற தொடர்ந்து ஹிட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிற மேக்சிமம் ஹிட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிற ஒரு மீட்டிங் ரீசென்ட்லி நடந்தது அந்த மீட்டிங்ல அவங்க ஷேர் பண்ண விஷயம் வந்து அப்படியே இந்த படத்துல கனெக்ட் ஆச்சு எனக்கு ஒரு படத்துடைய தோற்றம் முதல் பார்வையில இருந்து அந்த படத்துடைய ட்ரெய்லர் கட்சி பார்க்கும்போது நமக்கு ஒரு இம்ப்ரெஸ் ஆச்சுன்னா

கரெக்டா அமைஞ்சிருக்கு அந்த டைரக்டர் ஒரு பேர் டிசர்வ் பண்ணிருக்காரு அவர்கிட்ட நான் இன்ட்ராக்ட் பண்ணிருக்கேன் நல்ல ஒரு நல்ல ஒரு சோல் சோ இது நல்ல ஒரு டீமோட எஃபர்ட்ல ஒரு குறைந்த மீடியம் பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட நல்ல கண்டென்ட் சோ இதை கொடுத்து கரெக்டா சேர்க்கணும்னு ஆசை இருந்தது அதுக்காக தான் அதை கேட்டு இருக்கோம் கண்டிப்பா ஜெயிப்பாங்க மகேந்திரன் சீக்கிரம் ஒரு சூப்பர் ஹிட் கொடுப்பாரு நம்புறேன் ஏன்னா இந்த சென்டிமெண்ட் அதெல்லாம் நிறைய இடத்துல பிளே பண்ணிட்டு இருக்கு நம்ம அரசியலா இருந்தாலும் ஒரு சின்ன உதாரணம் சொல்லி முடிக்க விரும்புறேன் இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் கட்சியில் அப்பாற்பட்ட அவரை வந்து பல தடவை சொன்னாங்க இவருக்கு ஜாதகத்தில் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மாவோட ப்ரேயர்ஸ் என்னன்னு சொல்லுவாங்க நிறைய விஷயங்கள் நிறைய அபிபிரங்கள் இன்னைக்கு தமிழகத்தை ஆண்டுட்டு இருக்காரு அதே மாதிரி திருவிழகத்தை அன்பு தம்பி மகேந்திரனும் அவர் நல்ல இடத்தோட டிராவல் பண்ணுவார் ஜெயிப்பார் அந்த பயந்திரம் நாங்கள் இருப்போம் நம்ப